வெயில் காலம் வந்துருச்சு. குழாயிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் பகல் நேரங்கள்ல சூடாதான் இருக்கும். கோடைக்காலம் முழுவதுமே இப்படி சூடு பறந்துட்டு இருந்தாலும் மண்பானை தண்ணீர் மட்டும் எப்பவுமே சில்லுன்னு இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மண்பானைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. கோடையில வெயில் அதிகமா இருக்கும்போது மண்பானைக்குள்ள தண்ணீர் அதிக அளவுல குளிர்ச்சியா இருக்கும். வெயில் குறைவா இருக்கும்போது மண்பானையில இருக்கக்கூடிய தண்ணீரும் குறைந்த அளவு தான் குளிர்ச்சியா இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். மண்பானையில ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க. மண்பானைகள்ல ஏராளமான நுண்துளைகள் இருக்கும். தண்ணீர் உள்ள மண்பானையில இருந்து இந்த நுண்துளைகள் வழியா நீர் திவலைகள் வியர்த்தது போல கசிவதை நாம பார்த்திருக்கலாம். பானையில இருந்து இப்படி வெளிவரக்கூடிய தண்ணீர் தொடர்ந்து ஆவியாகிக்கிட்டே இருக்கும். இதன் காரணமாக தான் பானையின் வெப்பமும் பானையின் தண்ணீரின் வெப்பமும் தொடர்ந்து ஆவியாகிக்கிட்டே இருக்கும். இப்படி ஆவியாதல் மூலமா வெப்பம் வெளியேற்றப்படுவதால பானைக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணீர் ரொம்ப குளிர்ச்சியா மாறிடும். அப்படின்னா பனிக்காலத்துல பானை தண்ணீர் எப்படி இருக்கும்? பனிக்காலத்துல காற்றின் ஈரப்பதம் அதிகமா இருக்கும். காற்று எப்பவுமே சில்லுன்னு தான் இருக்கும். காற்றுல ஈரப்பதம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதால பனிக்காலத்துல நீர் ஆவியாவது குறைஞ்சிடும். அதனால வெயில் காலத்துல இருக்கிறது மாதிரி இல்லாம பனிக்காலத்துல பானை தண்ணீர் குறைந்த அளவு தான் குளிர்ச்சியா இருக்கும். மண்பானை நமக்கு குளிர்ச்சியான தண்ணீரை தருவதோடு மட்டுமில்லாம ஆரோக்கியத்தையும் தருது. மண்பானை நீர்தாகம் தணிப்பதோடு மட்டுமில்லாம உடல்ல ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளை குணப்படுத்துது. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப உகந்ததாகவும் இருக்கு. மண்ணினை குறிக்கும் கிரகம் saniswarar, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். குடத்தின அதாவது கும்பம் ராசியாக கொண்ட கிரகமும் saniswarar. மகர கும்ப ராசி மற்றும் லக்னத்துல பிறந்தவங்க எளிமையானவங்க மற்றும் பழமையை மறக்காதவங்க. அவங்களுடைய அஞ்சு மற்றும் ஒன்பதாம் அதிபதிகளாக சுக்கிரன் வருவதால அவர் மண்பானை குடிநீரை விரும்புவாங்க. மண்பானைய நாம பயன்படுத்துறது மண்ணின் காரகனான சனீஸ்வரனுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் செய்யும் நன்றி கடன்னு சொல்றாங்க. இந்த சனி நாள்ல மண்பானை குடிநீரை உபயோகிக்க ஆரம்பிச்சு குயவர்களை காத்து சனி பகவானின் அருளை நாம பெறணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. நன்றி.